தெய்வ கடாட்சம் நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இப்ப எல்லாருக்கும் ஒரு பயம், கருட புராணம்னு ஒண்ணு இருக்கே, அதை படிக்கலாமா படிக்கக்கூடாதா, பாபமா புண்ணியமா? கருடன்கிறது வேதம். இந்த வேதம் என்னைக்குமே நமக்கு நன்மையை தான் சொல்லும். அதை கடைப்பிடிக்கிறதுல சில கண்டிஷன்ஸ் எல்லாம் அது போடும். ஏன்னா தவறான ஒரு வழி முறையை நம்ம கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக. வேதம் கருட ரூபமாக இருந்து அந்த கருடன் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மகாவிஷ்ணு பதில் சொல்லுகிறார், மகாவிஷ்ணு உடைய இதுக்கு கருடன் பதில் சொல்லுகிறார் என்று பொருள். இதுவும் ஒரு பதினெட்டாயிரம் ஸ்லோகம் இருக்கு. அதுல பூர்வ பாகம் உத்தரபாகம்னு இருக்கு. பூர்வ பாகம் சொல்லக்கூடியதெல்லாம் புண்ணிய கர்மாக்கள், செயல்கள், அதை பத்தி எல்லாம் சொல்லும். பின்னாடி இருக்கிறது இந்த பிதிர்காரியங்கள், நரகம், இது மாதிரி எல்லாம் சொல்லும். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, சொர்க்கம் நரகம் ரெண்டும் நம்மகிட்ட தான் இருக்கு. கருட புராணம் தாராளமாக படிக்கலாம். அது என்னன்னா நமக்கு என்ன வழிகாட்டுறதுன்னா, சத்தியமாயிரு, தர்மத்தை கடைப்பிடி, தர்மத்தை பிரச்சாரம் பண்ணு, தர்ம வழியில் நட. இப்ப உள்ள காலத்துக்கு இப்ப நான் சொன்னதை அவ அவாளே நீங்களே ரியலைஸ் பண்ணிக்கோங்க. சத்தியமா இருக்க முடியுமா? சரி, நான் சத்தியமா இருக்கேன்னா நம்மளை சூழ்ந்திருக்கலாம் அதுக்கு கோஆபரேட் பண்றேடா. நடைமுறை அரசியல் நிர்வாகத்திலிருந்து நீங்க இதை சிந்தனை பண்ணிக்கோங்க. அதை உங்கள்கிட்டயே விட்டுடுறேன். சொர்க்கம் ஆனந்தமாக, நான் ஆனந்தமா இருக்கேன், அப்போ நீ ஆனந்தமா இருக்க, எனக்கு என்ன ஆச்சுன்னா நீயும் அந்த ஆனந்தமா இருக்கிறதுக்கு உண்டான தர்ம அற வழிகளை கடைபிடிக்க வேண்டும். இதைத்தான் கருட புராணம் சொல்றது. மனதாலும் பிறருக்கு துயரம் உண்டு பண்ணும் நிகழ்ச்சிகளை எண்ணாதே, எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும் என்று சொல்வார்கள். சுயநலம் இருக்கப்படாது. யாருக்கு சுயநலம் இல்லையோ அவர்களுடைய நடவடிக்கைகள் அவர்களுக்கு என்ன ஆக்ஷன் கொடுக்கும்? சொர்க்கம் மாதிரி கொடுக்கும். சொர்க்கத்தை பார்த்தவர்கள் யார்? நரகத்தை பார்த்தவர்கள் யார் என்று கேட்டால் அது நாமக்கே நாமளே தான் கண்ணாடி.
நமக்கு மனசுக்கு தேவையில்லாத விருப்பமில்லாத ஒரு செயல்பாடுகளை கொள் சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நரகம். சந்தோஷத்தை வெளியில சொல்றோம், துக்கத்தை சொல்ல முடியுமா? தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அப்போ நாம சொல்லுவோம், எனக்கு புத்தி தெரிஞ்சு நான் யாருக்கும் கெடுதல் பண்ணலையே, ஏன் எனக்கு இப்படி ஒரு கெடுதல் வருது, எனக்கு ஏன் எல்லாமே நெகட்டிவா இருக்கு? உனக்கு நீ நல்லது என்று செயல்படக்கூடிய செயல் பிரத்தியாருக்கு ஒரு நெகட்டிவாக இருக்குமேயானால் அதுவும் ஒரு விதமான பாபம். சத்தியம் பேசணும்னு சொல்றது தர்மசாஸ்திரம். அந்த சத்தியம் நீ பேசுவதனால் அது பிரத்தியாருக்கு ஒரு சிரமத்தை இடையூறு பண்ணுமையானால் அந்த சத்தியத்தை பேசாதே. தர்மசாஸ்திரத்தை ரொம்ப நுணுக்கமா புரிஞ்சுக்கணும். ஒரு சப்ஜெக்ட் நமக்கு புரிய இல்லை தெரியலைன்னா புரியவில்லைன்னா அங்கதான் குரு வழிகாட்டுறார். குருவோட ரோல் என்னன்னா, நான் இதை இப்படி தெரிந்து கொண்டிருக்கிறேன், விளக்கம் சொல்லுங்கள் என்று நீ சத்தையாக குருவிடம் கேட்பேயானால் அவர் சொல்லுவார். காலம் காலம்தான் ஒரு நமக்கு நல்ல மருந்து. எல்லோரும் இன்பமாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லாம் சரி. அந்த பிரார்த்தனை வந்து சர்வே ஜனகா சுகினோ பவந்து வரைக்கும் ஓகே. இங்கே சுயநலம் வருது. சுயநலம்னா இல்லைன்னு சொல்ல முடியாது. என் மனைவி, என் மக்கள், என் வீடு, என் குழந்தைகள், நம் வீடு, நம் தேசம், அப்படி எடுத்துக்கோங்க. அப்போ ஒரு மழை பெய்யுறதுன்னா வேண்டாதவனுக்கும் தான் அந்த பெண் விட்டு போறது. நல்லோர் ஒருவர் உளரில் அவர் பொருட்டு பெய்யும் மழைன்னு அப்படி எடுத்துக்கணும் அதை. அப்போ நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய சொற்களை அறம் சார்ந்து வாழ்வோமேயானால், அதை பேசுவோமேயானால், அதை அந்த அறத்தை கடைப்பிடிப்போமேயானால் நமது வாழ்வு சொர்க்கம். இதற்கு எதிர்மறையாக செயல்பட்டாலோ, இல்லை இதற்கு எதிர்மறையாக செயல்படுபவர்களோடு நாம் நட்பு கொண்டிருந்தாலோ, பஞ்சமகா பாதகம்னு சொன்னா நாலு தான் பஞ்சமகா பாதகம், அஞ்சாவது பாதகம் எதுன்னு கேட்டா இந்த நாலு குணங்களோட சேர்ந்திருந்தா அது பாபம்னுட்டார். நீ பண்ண வேண்டாம். எது? தங்கத்தை திருடுதல், கோமாம்சம், கள்ளுண்ணல், அப்படின்னு வரிசையா சொல்லிட்டே வரும்போதோ நான் ஒண்ணுமே பண்ணலைன்னா சங்க தோஷம், சகவாச தோஷம். நீ அவனோட கூட சேர்ந்தா அந்த தன்மை உனக்கும் வந்துடும். நீ பண்ண வேண்டாம். செய்யக்கூடாத காரியங்கள் நாலாவது பாவம். கள்ளுண்ணுதல், நீ அவனோட இருந்தா அந்த வாசனை வந்துடும், உனக்கும் அந்த குணம் வந்துடும், அவனுடைய பிஹேவியர் வந்துடும். கெட்டது சீக்கிரமா வந்துடும். இந்த பஞ்சமகாபாதங்கள் சொன்னேன்னா நாலு தானே சொன்னேன் சார், அஞ்சாவது என்னன்னு கேட்கிறீங்களா? அந்த சகவாசம். அப்போ நல்ல நண்பர்கள், நல்ல சூழ்நிலைகள், நல்ல சங்கங்கள், சத் சங்கம் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அப்ப என்ன ஆகும்? இப்போ ஒரு சொல்றேன், சாயங்காலம் வேளை பிரேயர் நேரம்னா அந்த பிரேயர் நேரத்துல நம்முடைய சிந்தனைகள் நல்லதாக இருக்கும். அதை அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிக்கணும். நூறு பர்சன்ட் நம்ம பெர்ஃபெக்டாக இருக்க முடியாது, இருக்க விடாது சூழ்நிலைகள். ஆனா டெய்லி ஒரு அஞ்சு பர்சன்ட் கடைபிடிக்கக்கூடியதுக்கு இறைவன் அருள்வார். ஏன்னா நாம எல்லோருமே அது குற்றவாளியும் இறைவனின் குழந்தைகளே, நல்லவர்களும் இறைவனின் குழந்தைகளே, சமுதாயத்திற்கு சீர் குலைக்கக்கூடியவர்களும் இறைவனின் குழந்தைகளே. கருணையால் அவர்களை திருத்தி ஆட்கொள்ளுதல் இறைவனுடைய பொறுப்பு. நாம் அந்த இறைவனின் படிந்து அந்த கருடபுராணத்தில் சொல்லக்கூடிய சிரமங்கள் போக்குவரத்தில் எல்லாம் நினைக்காமல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. நல்லதை நினைப்போம், நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், ஆனந்தம் கொள்வோம். மேலும் ஒரு சந்தர்ப்பத்தில் சிந்திப்போம்.